தூத்துக்குடியில் இருந்து திருப்பூருக்கு புதிய பேருந்து சேவையை அமைச்சர் கீதா ஜீவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொழில் நகரமான தூத்துக்குடியிலிருந்து திருப்பூருக்கு அரசு பேருந்து மூலம் அதிக அளவிலான பயணிகள் சென்று வருகிறார்கள். இந்த நிலையில் தூத்துக்குடியிலிருந்து கூடுதலாக திருப்பூருக்கு புதிய பேருந்து இயக்கப்பட வேண்டும் என பயணிகள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை தொடர்ந்து தூத்துக்குடியிலிருந்து திருப்பூருக்கு கூடுதலாக புதிய பேருந்து சேவை துவக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்தை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த பேருந்து திருப்பூருக்கு புறப்பட்டுச் சென்றது. இந்த பேருந்தில் சிசிடிவி மற்றும் அவசர கால அழைப்பு பெல் பட்டன் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் பொழுது போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், இளைஞரணி மாநகர அமைப்பாளர் அருண், திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அது நமக்கு சேஃபாக இருக்கும். அது அதாவது டிரைவருக்கு தெரியும், உடனே பஸ் நிறுத்திடுவார். அதனால இந்த பெண்களின் பாதுகாப்புக்காக புதிய பேருந்தில் அந்த வசதிகள் உள்ளது சொல்லி சார். ரைட்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.